ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனிப்பு கம்மியாக இருக்கிற பலாச்சொலைனா இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். பாருங்கள், இந்த சொலைகளை பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா பந்து பந்தாக இருக்குது. ஆனால் சாப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் ருசி கம்மியாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், வாங்க அதை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுலேருந்து ஒரு பத்து சொலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவு கட் பண்ணிக்கலாம். ஒரு தட்டில் அல்லது பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காவை இதோடு சேர்த்திக்கலாம். தேவையான அளவு சர்க்கரை சேர்த்திக்கலாம். நான் நாலு அல்லது அஞ்சு ஸ்பூன் தான் சேர்த்திருக்கேன். நாட்டு சர்க்கரை வேணுமானாலும் சேர்த்திக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். உருக்குனது உருக்காது எது வேணாலும் சேர்த்திக்கலாம். ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. தட்டில் மாற்றி சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சீசனில் பலாப்பழம் கிடைக்கும்போது நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.